புஸ்தகம் நாற்பத்தி ஓராவது அதிகாரம் பத்தாவது வசனத்தை யாராவது ஒருவர் வாசிங்க.
நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன்.
நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உம் உரைக்கிறார்.
திகையாதே, நான் உன் தேவன். நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். என் நீதி உரைக்கிறார்.
ஹல்லேலூயா. ஆண்டவர் இந்த சாயங்கால நேரத்துல உங்களோடு கூட பேச கூட பேசும்படியாக எங்கிட்ட ஆண்டவர் தீர்க்கமாய் சொல்லி அனுப்பின வார்த்தை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, துணை நிற்கிற கர்த்தராய் இந்த நாளிலே உங்களோடு கூட அவர் வரப்போகிறாராம். ஹல்லேலூயா. நம்முடைய ஆண்டவர் துணை நிற்கிற கர்த்தர், நமக்கு ஹெல்ப் பண்றவர். இன்னைக்கு கூட நம்ம பாட்டு பாடும்போது ஒரு தீர்க்க தரிசனமான ஒரு பாடல், எபினேசரே உமக்கு ஆராதனை. அடுத்த லைனு, துணையாளரே, எனக்கு துணை செய்கிறவரே உமக்கு ஆராதனை என்றுதான் இன்னைக்கு என்ன பண்ணணும், நம்ம ஆண்டவரை ஆராதித்தோம். நல்லா கவனிங்க, நான் திக்கற்றவனாக இருக்கிறேன், அனாதையை போல இருக்கிறேன் சொல்லி அப்படிப்பட்ட ஒரு மனநிலைமைக்குள்ளாக, அனாதையை போல இருக்கிறேன் சொல்லி அப்படிப்பட்ட ஒரு மனநிலைமைக்குள்ளாக தனி அப்படிப்பட்ட ஒரு மனநிலைமைக்குள்ளாக தனிமை உணர்வுக்குள்ளாக தள்ளப்படுகிறத நம்ம பார்க்கிறோம்ல. நீங்க கூட அப்படிப்பட்ட காரியங்களை கடந்து வந்திருக்கலாம். சிலர் உண்டு, கணவன் உண்டு, ஆனா கணவனிடத்திலிருந்து கிடைக்க வேண்டிய சரியான துணை அவர்களுக்கு இருக்காது. அவர் ஏற்ற துணையாகத்தான் கணவனை ஏற்படுத்தி இருக்கிறார். ஆனால் அவர்களுக்கு அவர்கள் மூலமாக கிடைக்க வேண்டிய உதவி, நன்மை, ஆசீர்வாதங்கள் சில நேரங்களிலே குடும்பத்திலே கிடைக்கப்படுகிறது இல்லை. மனைவிக்கு கிடைக்கப்பட வேண்டிய காரியங்கள் மனைவி மூலமாய் கணவனுக்கு கிடைக்கப்படுகிறது இல்லை. பெற்றோர்கள் மூலமாய் பிள்ளைகளுக்கு கிடைக்கப்படுறது. பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு துணையாய் நிற்கிறது இல்லை. கணவன் மனைவிக்கு துணையாய் நிற்கிறது இல்லை. மனைவி கணவனுக்கு துணையாய் நிற்கிறது இல்லை. சில நேரம் நம்ம திருச்சபையை சார்ந்திருப்போம், திருச்சபையை கூட சில நேரம் நமக்கு துணையாய் நிற்கிறது இல்லை. உறவுகளை சார்ந்திருப்போம். நம்ம சில காரியங்களுக்காக ஓடி ஓடி உறவுகளுக்காக நிறைய உதவி செய்திருப்போம். ஆனா நமக்கு ஒரு காரியம்னு வரும்போது அவங்க எல்லாம் என்ன பண்ணிடுவாங்கன்னா நம்மளை விட்டுட்டு துணை நிற்காமல் போயிருவாங்க, உதவி செய்யாமல் போயிருவாங்க. ஆனா வேதம் இந்த ராத்திரி நேரத்துல உங்களோடு கூட பேசுகிற வார்த்தை, பயப்படாத, நான் உனக்கு துணை நிற்கிறேன். அல்லேலூயா. ஒரு மிகப்பெரிய பிரச்சனை அல்லது கடன் பிரச்சனை, கடன் வாரம், எனக்கு துணை செய்ய யாருமே இல்லை, உதவி செய்ய யாருமே இல்லை, இதுல மூழ்கி போய்விடுவேனோ என்று பயந்து இருப்பீங்கன்னா கர்த்தர் உங்களுக்கு சொல்றார், பயப்படாத, நான் உனக்கு துணை செய்கிறேன். என் கணவர் ரொம்ப குடிச்சு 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 ரொம்ப மோசமாயிட்டார், ரட்சிக்கப்படவே இல்லையே, அவர் எப்படியாவது ரட்சிக்கப்படுகிறதுக்காக அதிகமாக பிரயாசப்படுறேன், ஆஹ் எங்க குடும்பத்துக்கு கர்த்தர் துணை நிற்பாரா, என் கணவனை ரட்சிப்பாரா அப்படின்னு நீங்க உங்க இருதயத்துல கணவனுடைய பிள்ளைகளுடைய ரட்சிப்புக்காக நீங்க ஏங்கி கொண்டிருப்பீர்கள். ஆனால் கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றார், பயப்படாத, நான் உனக்கு துணை நிற்கிறேன். ஹல்லேலூயா. எனக்கு படிப்பு வரல, ஞானம் வரல, அல்லது எனக்கு காரியங்கள் இல்லை, உதவி அல்ல, நான் தனித்து விடப்பட்டவளை போல நான் இப்படி அப்படிதான் ஃபீல் பண்றேன், ஆவியில ஃபீல் பண்றேன். நிறைய பேர் கணவன் இருக்கிறார்கள், மனைவி இருக்கிறாங்க, பிள்ளைகள் இருக்கிறாங்க, நல்ல வேலை இருக்கிறது, நல்ல திருச்சபை இருக்கிறது, ஆனாலும் திக்கற்று எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லை, எனக்கு துணை செய்ய ஒருத்தருமே இல்லை அப்படிங்கிற ஒரு லோன்லினஸ்ல இன்னைக்கு நீங்க வந்திருக்கிறீங்க.
ஆண்டவர் உங்களை பார்த்துதான் சொல்லுகிறார், பயப்படாத, நான் உனக்கு என்ன செய்வேன், துணை செய்கிற கர்த்தராய் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். நல்லா கவனிங்க, மூன்று மூன்று விதமான காரியங்களை நான் உங்கள் முன்பதாக வைக்க விரும்புகிறேன். மூன்று காரியங்களையும் விளக்குவதற்கு எனக்கு நேரம் இல்லை. அதனால ஒரே ஒரு காரியத்தை மட்டும் நம்ம பார்க்க போற முதல் காரியத்தை மட்டும் விளக்கமாய் பார்த்து ஆண்டவருடைய பிரசன்னத்துல ஜெபிக்க போகிறோம். ஆண்டவர் நமக்கு துணை செய்கிற கர்த்தர். எத்தனை பேர் நம்புறீங்க? உங்களுக்கு உதவி செய்வாரா? உங்களுக்கு துணை செய்வாரா? இந்த வசனத்தை யாரை பார்த்து ஆண்டவர் சொன்னாருன்னு கேட்டீங்கன்னா, யாக்கோபை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார். யாக்கோபு என்னும் சிறு பூச்சியே, கூட்டமே, சின்ன கூட்டமே, நீ என்ன பண்ண, நீ பயப்படாத, நான் உனக்கு என்ன பண்ணுவேன், துணை செய்வேன் என்று சொல்லுகிறார். யாக்கோபு தன்னுடைய, அவன் ஒரு கூடாரவாசி. அவர் எப்படின்னு கேட்டீங்கன்னா எப்பவுமே அம்மா பிள்ளை, அம்மா செல்லம், அவர் வீட்டிலேயே வளர்ந்தவர். ஆனா அண்ணன் ஏசா அப்படி கிடையாது, எப்பவுமே வேட்டை காடு அப்படிலாம் போய் போய் நிறைய பழக்கம். உம் ஆனா இப்போ ஒரு நாள் வந்தது, திடீர்னு அவங்க குடும்பத்துக்குள்ள ஏற்பட்ட சில சமாதான குறைபாடுகளின் நிமித்தம், ஏசாவினுடைய பகையின் நிமித்தம் தன் பெற்றோர்கள் சொல்றாங்க, ஈசாக்கு சொல்றார், நீ இங்க இருந்து என்ன பண்ணிடு, ஆஹ் லாபான் கிட்ட ஓடி போயிடு, மாமா வீட்டுக்கு ஓடி போயிடு அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் அங்கே இருந்து கானானுக்குள் இருந்து அவர் சீகேமை நோக்கி வெளியே புறப்பட்டு ஓடி போகிறார். ஓடி போகும் பொழுது இருள் சூழுகிறது, மாலை மயங்குகிறது. அந்த இருட்டுல எனக்கு இப்ப யார் துணை செய்வான்னு பயந்து போய் ஒரு கல்லை எடுத்து அந்த ராத்திரியில அந்த வனாந்தரத்துல அந்த கல்லை தலைக்கு கீழே வச்சு படுத்திருந்தாராம். வேதம் சொல்லுகிறது, அங்கே பெற்றோருடைய துணை இல்லை. பிறந்தது முதல் அவர் வளர்ந்த நாட்கள் எல்லாமே பெற்றோருடைய கஸ்டடியில அமர்ந்து அன்பை ருசிச்ச மனுஷனுக்கு இப்ப தனித்து விடப்பட்டிருக்கிறார். துணை செய்ய யாருமே இல்லை. சாப்பிடுகிறதுக்கோ சாப்பிட்டியான்னு கேட்கறதுக்கு, குடிச்சியான்னு கேட்கறதுக்கு யாருமே இல்லை. ஆனா தேவனை நம்பி அந்த கல்லை எடுத்து வைத்து அவர் சாய்ந்திருந்த பொழுது வேதம் சொல்லுகிறது, வானம் திறக்கப்பட்டதாம், வானத்திலிருந்து ஒரு ஏணி வைக்கப்பட்டதாம். அதிலே தேவதூதர்கள், ஏ நீ என்னென்ன நினைச்சிட்டு இருக்கிற யாக்கோபு, எனக்கு யாரு இல்ல, யாரு இல்ல, யாரு இல்ல, அண்ணன் கைவிட்டா, அப்பா கைவிட்டா, அம்மா கைவிட்டா, ஆனா அனாதையா நான் வனாந்தரத்துல நின்னுட்டு இருக்கேன், அழுதுட்டு இருக்கிறேன், உன் கண்ணை நான் திறந்து காண்பிக்க போறேன், எங்க பாரு, பரலோகமே உன் கூட தான் இருக்குது. ஹல்லேலூயா. வானத்திலிருந்து தேவதூதர்கள் ஏறுகிறவர்களாகவும் இறங்குகிறவர்களாகவும் எப்பொழுதும் உன்னோடு கூட இருப்பார்கள். நீ போகிற இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு கூட வருவார் என்று யாக்கோபுக்கு கர்த்தர் வாக்கு கொடுத்து அனுப்புகிறார். ஹல்லேலூயா. ஆமென். அது தேவன் இந்த நாளில நமக்கும் சுற்றிலும் சூழ்நிலையில மாம்சீகத்துல மனுஷிக ரீதியா யாருமே உதவி செய்யறதுக்கு இல்லாம இருக்கலாம். சில டாக்டர்ஸ் கூட கைவிட்டு இருக்கலாம்ல. ஆனா கூட ஆண்டவர் ஒரு நாள் நம்மளை என்ன பண்ணவே மாட்டார், கைவிடவே மாட்டார். எப்பொழுது அவர் நமக்கு துணை செய்வார். அவர் துணை செய்கிற கர்த்தர் தான். யாக்கோபுக்கு துணை செய்திருக்கிறார், மோசேக்கு துணை செய்திருக்கிறார், சம்காருக்கு துணை செய்திருக்கிறார், தெபோராளுக்கு துணை செய்திருக்கிறார், எலியாவுக்கு துணை செய்திருக்கிறார், எலிசாவுக்கு துணை செய்திருக்கிறார். இப்படி வேதத்திலே பல பரிசுத்தவான்களுக்கு துணை செய்த கர்த்தர் தான் ஆனா எப்ப கர்த்தர் உதவி செய்வார்? எப்பொழுது துணை செய்வார்? எல்லா நேரங்களிலும் துணை நிற்க கூட வந்துருவாரா? எல்லாருக்கும் வருவாரா? எப்பொழுதும் வருவாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லாருக்கும் வர மாட்டார். யாருக்கு கர்த்தர் துணை செய்வார் அப்படின்னா, நம்பர் ஒன், முதல் காரியம் நம்ம எடுத்து வாசிக்க போகிறோம். ரெண்டு நாளாகமத்தின் புஸ்தகம், நீங்கள் திருப்பிக் கொள்ளுங்கள் உங்கள் வேதாகமத்தில் பழைய ஏற்பாட்டு பகுதியில ரெண்டு நாளாகமத்தின் புஸ்தகம் பதினான்காவது அதிகாரம் பதினோராவது வசனத்தை யாராவது ஒருவர் வாசிங்க.
ஆசா தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு,
ஆசா தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, கர்த்தாவே, பலமுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம்.
கர்த்தாவே, பலமுள்ளவனாகிலும் பலனற்றவனாகிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம். எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, எங்களுக்கு துணை நில்லும்.
எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, எங்களுக்கு துணை நில்லும்.
உம்மை சார்ந்து உம்முடைய நாமத்தில் ஏராளமான இந்த கூட்டத்துக்கு எதிராக வந்தோம்.
ஆ ஆ ஆ
கர்த்தாவே, நீர் எங்கள் தேவன், மனுஷன் உம்மை மேற்கொள்ள மேற்கொள்ள விடாதேயும்.
மனுஷன் உம்மை மேற்கொள்ள விடாதையும்.
மேற்கொள்ள விடாதேயும்.
அந்த நடுப்பகுதியில பாருங்க, இந்த ஆசாங்கிற ராஜா ஜெபிக்கும் போது எப்படி ஜெபிக்கிறார் பாருங்க. எங்கள் தேவனாகிய கர்த்தாவே எங்களுக்கு துணை நில்லும். ஒரு ஆமென் சொல்லுவீங்களா? அல்லேலூயா. அழகா ஜெபிக்கிறார். ஒரு ராஜா, அவருக்கு எல்லா விதத்திலும் பலன் இருக்கிறது, ஐஸ்வர்யம் இருக்கிறது, அவருக்கு வாக்குத்தத்தம் இருக்கிறது. தாவீதின் தேவனுடைய சகலவிதமான வாக்குத்தத்தங்களும் ஆசீர்வாதங்களும் அந்த ஆசாவினுடைய சிரசின் மேல் இருக்கிறது. ஆனாலும் அவருக்கு ஒரு இக்கட்டு வந்திருக்கு, ஒரு நெருக்கம் வந்திருக்கு. இவர் யூதா கோத்திரம், இங்க ரெண்டு கோத்திரம் பிரிந்திருக்கிற கோத்திரத்துல இவர் யூதா கோத்திரத்துல இப்ப ஆட்சியில் இருக்கிறார். பத்து கோத்திரமா அந்த பக்கம் இருக்கிற இஸ்ரவேல் தேசத்துல இருக்கிற ராஜா யாருன்னு கேட்டீங்கன்னா பாஷா. இவர் இங்க ஆட்சி செய்யும் பொழுது அங்கே பாஷா என்கிற ராஜா ஆட்சி செய்கிறார். இந்த பாஷா சொந்த சகோதரர்கள் தான். இஸ்ரவேல்ங்கிறது ஒரே ஒரே சகோதர கூட்டம் தானே. இப்ப பாஷா ஆசாவுக்கு விரோதமா என்ன பண்றாருன்னா யுத்தம் பண்றதுக்கு திரள் கூட்டத்தோடு வந்து நிற்கிறார். அங்கே பத்து கோத்திரம் இருக்கிறது, இங்கே ரெண்டு கோத்திரம் தான் இருக்குது. இப்ப ஆசாவுக்கு என்ன செய்யறதுனே தெரியல. ஆனால் அவருக்கு ஒன்று தெரியும், தன்னுடைய படைபலத்தின் மேல் நம்பிக்கை இல்லை, தன்னுடைய ராஜரீகத்தின் மேன்மையின் மேல் நம்பிக்கை இல்லை, தன்னுடைய ஐஸ்வர்யத்தின் மேல் அவருடைய நம்பிக்கையோ துணையோ அவருடைய உதவியோ அவர் நாடவில்லை. அவர் அவருக்கு தெரியும், இந்த நேரத்துல உதவி செய்ய என் தேவனாகிய கர்த்தரால் மட்டும்தான் கூடும் என்று அறிந்து அவர் ஆண்டவரை பார்த்து சொன்னார், எங்கள் தேவனாகிய கர்த்தாவே எங்களுக்கு துணை நில்லும். அப்ப நல்லா கவனிங்க, நான் உங்களுக்கு சொன்னேன், பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிறார். யாருக்கு அவர் துணை நிற்பார்னு கேட்டீங்கன்னா அவரை நோக்கி கூப்பிடுகிறவர்களுக்கு. அல்லேலூயா சொல்லுங்களேன். நீங்களா சொல்லலாமே அல்லேலூயா, அல்லேலூயா. அவரை யார் நோக்கி கூப்பிடுகிறார்களோ அவர்கள் எல்லாருக்கும் கர்த்தர் துணை செய்வார். ஆமென். அவரை நோக்கி கூப்பிடுகிறவர்களுக்கு, அவரை நோக்கி வேண்டுதல் செய்கிறவர்களுக்கு, அவரை நோக்கி ஆண்டவருடைய சமூகத்துல அப்பா எனக்கு இந்த பிரச்சனையில உதவி செய்யுங்கன்னு சொல்லி வாயை திறந்து யார் கேட்டாலும் கர்த்தர் அவர்களுக்கு என்ன பண்ணுவார்? உதவி செய்வார். உங்களுக்கு தெரியுமா, நம்மளாம் சில நேரங்கள்ல ஏதாவது பண தேவையா இருக்குது அல்லது ஏதாவது ஒரு காரியம் அப்படின்னா நம்ம சொந்தங்கள்ட்ட போய் கேட்போம், அண்ணன் தம்பின்னு போய் உதவி கேட்போம். ஆஹ் மனுஷர்கள் கிட்ட வாய் திறந்து கேட்டு எத்தனை முறை வெட்கப்பட்டு வந்திருக்கோம் தெரியுமா?
அப்படிலாம் அனுபவம் இருக்கா? எனக்கு இருக்கு, எனக்கு இருக்கு. சில நேரங்களில் இக்கட்டான சூழ்நிலை, வேற வழியே இல்லை, யாராவது ஒரு ஒரு உதவி செய்யலான்னு, அண்ணா கொஞ்சம் உதவி செய்யலாம், அல்லது அக்கா கொஞ்சம் உதவி செய்ய அப்படின்னு சொல்லி போய் நம்ம உதவி கேட்டு சில நேரங்களில் நம்ம உதவியற்று வந்திருக்கிறோம்ல. மனுஷனுடைய உதவி ஒரு நாளும் நமக்கு அது அது ஒரு முழு பலனை தராது, ஆசீர்வாதத்தை தராது. மனுஷனுடைய உதவி விருதா என்று வேதம் சொல்லுகிறது. அதை நல்லா அறிந்திருந்த இந்த ஆசா சொல்றார், ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கிறார். இன்னைக்கு இந்த ஆசா நமக்கு கற்றுக் கொடுக்கிற பாடம் என்னன்னா, தேவனை நோக்கி கூப்பிடுகிறவர்களுக்கு அவர் துணை நிற்கிற கர்த்தர். இந்த ஆசாவுக்கு தேவன் துணை நின்றாரான்னு கேட்டீங்கன்னா எஸ், ஆண்டவர் அவருக்கு துணை நின்று அந்த ஆசாவுக்கும் பாஷாவுக்கும் இடையில் இருந்த மிகப்பெரிய பிரச்சனையிலிருந்து ஆண்டவர் அவர்களுக்கு ஒரு பெரிய சமாதானத்தை, ஒரு விடுதலையை, யுத்தத்துல ஜெயத்தை கொடுத்து கர்த்தர் அந்த பட்டணத்தை யூதாவை சமாதானமாய் தங்கி இருக்கும்படியாக செய்கிறார். இந்த சாயங்கால நேரத்துல ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்ற வார்த்தை என்னன்னா, என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு துணை நிற்பேன். என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு துணை நிற்பேன். என்னை நோக்கி நீ கூப்பிடு, நான் உனக்கு துணை நிற்பேன். ஒரு சின்ன ஸ்டோரி சொல்றேன் பாருங்களேன். ஒரு நல்ல ஜெபிக்கிற ஒரு மனுஷன் இருந்தான். அவருக்கு எப்பவுமே ராத்திரி ஆண்டவருடைய பிரசன்னத்துல ஜெபிக்கிறது பழக்கம். அது மட்டும் இல்ல, காலையில எந்திரிச்சு நாலு மணிக்கு ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணிடுவார். தன்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் சொல்லி ரொம்ப நாளா ஆண்டவருடைய பிரசன்னத்துல ஜெபிச்சுக்கிட்டே இருக்கிறார் ஒரு குறிப்பிட்ட காரியத்திற்காக. ஆனா அதுல ஒரு அற்புதமே இல்லை. உடனே ஒரு நாள் அவருக்கு காலையில எந்திரிச்சு ஜெபிக்க உட்காரும் போது ரொம்ப அங்கலாய், என்ன இவ்வளவு நாள் ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி ஒண்ணுமே நடக்கல, இனி நான் ஜெபிக்க போறது இல்லைன்னு சொல்லி அவர் ஜெபத்தை விட்டுட்டு அந்த நாள் முழுவதுமாய் அவர் கழித்து விட்டு அவர் மறுபடியுமாக ராத்திரி தூங்க போறார். தூங்க போகும்போது ஜெபிக்கணுங்கிற எண்ணம் வருது. ஆனா ஜெபிக்கல. ஜெபிக்க அவர் சோர்வு, இவ்வளவு ஆண்டவர்கிட்ட கேட்டேன், இவ்வளவு அங்கலாய்ப்போட கேட்ட, கர்த்தர் என் ஜெபத்தை கேட்கல அப்படின்னு தூங்கிட்டார். இப்போ ஆண்டவர் ராத்திரியில சாலமோனுக்கு சொப்பனத்துல பேசுனது மாதிரி இந்த மனுஷனுக்கும், நல்லா ஜெபிக்கிற இந்த மனுஷனுக்கும் கர்த்தர் ராத்திரியில என்ன பண்றாருன்னா, மகனே உன் வேண்டுதல் என்ன சொல்லு, நான் உனக்கு செய்வேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட அவர் கேட்கிறார், சொப்பனத்துல கேட்கிறார். உடனே அவர் சொல்றார், எனக்கு இந்த காரியத்துல நீங்க அற்புதம் செய்யணும்னு நான் எத்தனை நாள் ஜெபம் பண்ணிட்டு இருக்கேன் ஆண்டவரே, நீங்க நன்மையே செய்யல, எனக்கு பொருளாதாரத்துல பெரிய அளவுல நான் லாக் ஆயிருக்கிறேன், எனக்கு ஒரு பெரிய நன்மை தேவைப்படுது, பெரிய ஆசீர்வாதம் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி அவர் கேட்கிறார். உடனே ஆண்டவர் ஒரு ஆலோசனை சொல்றார் அந்த சொப்பனத்திலே, எப்பா நீ நாளைக்கு காலையில எழுந்து உன் வீட்டின் கொல்லைப்புறம் பின்பக்கத்துல போய் நீ அங்க ஒரு ரெண்டு அடி நீ தோண்டு, அங்கே ஒரு புதையல் உனக்கு இருக்கு, ஒரு வெண்கல பானை நிறைய ஃபுல் ஆஃப் கோல்டு காயின்ஸ் நிறைந்த ஒரு வெண்கல பானை இருக்கு, அதை நான் உனக்கு தருவேன், உன்னுடைய எல்லா பிரச்சனைகளும் மாறிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் மறைஞ்சிட்டார். உடனே இவர் காலையில இப்ப நாலு மணிக்கு எந்திரிக்கிறார், மூணு மணிக்கு எந்திரிச்சிட்டார். ஒரே சந்தோஷம், ஒரே மகிழ்ச்சி. கடவுள் வந்து ஆஹ் என்ன பண்ணிட்டார், ராத்திரி என்னுடைய கனவுல வந்து என்னுடைய பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வை சொல்லிட்டார் அப்படின்னு நாலு மணிக்கு எந்திரிச்சு ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம், அல்லேலூயா, ஆமென் எல்லாம் சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, நல்லா ஆண்டவரை துதிக்கிறார். துதிச்சுட்டு காலையில அஞ்சு மணிக்கு பின்னாடி போறாரு. பின்னாடி கதவை திறந்துட்டு போய் ரெண்டு அடி தோன்றார். தோண்டிட்டு தோன்ற ஒரு அடி தோன்றார், ஒன்றரை அடி தோன்றார், பாக்குறார், ஒண்ணுமே கிடைக்கல. ரெண்டு அடி தோண்டியாச்சு. தோண்டி பார்த்தா வெண்கல பானையும் இல்லை, காயின்ஸ் இல்லை. இவருக்கு ரொம்ப சோதனை, ரொம்ப வருத்தம். உடனே இவர் என்ன பண்றாரு, ச்சே இவ்வளவு நாள் ஜெபிச்சு ஜெபிச்சுதான் ஆண்டவர் என் பதில கேட்கல, இப்போ ஆண்டவர் என்கிட்ட என்ன பண்ணிட்டாரு, வந்து காரியத்தை சொல்லி என்னை ஏமாத்திட்டாங்க, உண்மையிலே ஆண்டவர் சொன்ன மாதிரி இதுல ஆசீர்வாதமே இல்லை அப்படின்னு இவர் என்ன பண்றாருன்னா வெளியே வர்றார். எப்பொழுதுமே அவருக்கு ஒரு வழக்கம் உண்டு. காலையில இவருடைய வீட்டின் வலது பக்கத்துல ஒரு வீடு இருக்கு, அது அவருடைய நண்பர். இடது பக்கத்துல ஒரு வீடு இருக்கு, அவரும் அவருடைய நண்பர் தான். இப்போ வலது புறத்துல இருக்கிற வீட்டின் நண்பரை எப்பொழுதுமே காலையில சந்திக்கிறது அவருடைய வழக்கம். அந்த வழக்கத்தின்படி அவர் போறார். உடனே இவர் சொல்றார், டீ குடிச்சிட்டே அவர் கேட்கிறார், என்னப்பா ஆஹ் சோன் சோ அப்படின்னு கூப்பிட்டு கேட்டு, ஏன் ரொம்ப சோகமா இருக்க, என்ன பிரச்சனை அப்படின்னு. உடனே, ஏ ரொம்ப நாளா ஒரு காரியத்தை கர்த்தர்ட்ட கேட்டுட்டு இருந்தேன், சரி நைட்டு திடீர்னு சொப்னத்துல ஆண்டவர் தோன்றி நீ பின்னாடி ரெண்டு அடி தோண்டு, நான் உனக்கு என்ன தருவேன், புதையல் தருவேன்னு சொன்னாரு. நானும் அதை நம்பி ரெண்டு அடி என்ன பண்ணினேன், தோண்டுனேன். ஆனா புதையல்லாம் எதுவுமே கிடைக்கல. ஆண்டவர் என்னை ஏமாத்திட்டாரா, நான் இன்னைக்கு என்ன செய்வேன்னு தெரியல, இந்த கடனை எப்படி மாத்துவேன்னு தெரியல, சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சோகமா ஆஹ் எனக்கு ஒரு வெளியில ஒரு காரியம் இருக்கு, அதனால ஒரு வாரமா நான் எங்க போக போறேன், வெளியூர் போக போறேன்னு சொல்லிட்டு அவர் வந்து அவருக்கு பாய் சொல்லிட்டு போனார். இப்போ இதை கேட்டுட்டு இருந்த அந்த நண்பர் இருக்காரு பாத்தீங்கன்னா, அவர் யோசிக்கிறார், ஒரு சமயம் இவன் ஒழுங்கா தோண்டிருக்க மாட்டானோ, உண்மையிலே ஆண்டவர் சொப்புனத்துல தோண்டி சொன்னது புதையல் இருக்குன்னு சொன்னது உண்மையாத்தான் இருக்கும், இவன் தான் ஒழுங்கா தோண்டி இருக்க மாட்டான்னு சொல்லி இவர் நைட்டு வரட்டும்னு ராத்திரி வரைக்கும் வெயிட் பண்றாரு. ராத்திரியில தான் ஊருக்கு போயிட்டாரு அவருடைய நண்பர். ராத்திரி அந்த வீட்டுல இருந்து இந்த பக்கம் கோட்டை ஏறி குதிச்சு அந்த ரெண்டு அடிய பத்து அடி தோண்டிட்டார். எக்ஸ்ட்ரா பத்து அடி நைட்டுல இருந்து தோன்றார். விடிய காலம் ஆறு மணி ஆக போகுது. தோன்றாரு தோன்றாரு, மண் எடுத்து வெளியே போடுறாரு. விடிய காலம் ஆயிடுச்சு, டயர்ட் ஆயிட்டாரு. வெண்கல பானையும் இல்லை, தங்க காசுகளும் இல்லை. இவருக்கு ரொம்ப சோர்வு. மனைவிக்கு தெரியாம, ஏன்னா யாருக்கும் தெரியாம தான், மனைவிக்கு தெரியாம எப்பவும் போல காலையில எந்திரிச்சு முகத்தை கழுவிட்டு பேப்பர் படிக்கிற மாதிரி உட்கார்ந்துட்டு இந்த என்னது இது சொல்லுவாங்கல்ல, இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி உட்கார்ந்துருக்காரு. உங்க ஒய்ஃப் வந்து கேக்குது, என்ன நீங்க எப்பவும் போல இல்லாம ஒரு மாதிரி இருக்க, அதெல்லாம் ஒண்ணு இல்ல போய்க்கோ அப்படின்னு அப்படின்னு சொல்லிடுறாரு. ஒரு பயங்கர கடுப்பு. இப்போ என்ன நடக்குதுன்னா, இந்த பக்கம் ஒரு நண்பர் இருக்கிறார் இல்லையா, அந்த நண்பர் இவரை பார்க்கிறதுக்காக வருகிறார். இவர் ஊருக்கு போயிட்டாருன்னா இந்த பக்கத்து வீட்டு நண்பர்கிட்ட, ஹாய் எப்படி இருக்கிற மச்சான், நல்லா இருக்கிறியா, அந்த எவன் இவன் மாப்பிள்ளைய காணும், பக்கத்து வீட்டு மாப்பிள்ளைய தேடி வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட போய் பேசுறாரு. அப்ப அவர் ரெண்டு பேரும் பேசுறாங்க, அவன் ஊருக்கு போயிட்டான்டா அப்படின்னு சொல்லிட்டு, சரி நீ ஏன் சோகமா இருக்க, அதை ஏன்டா கேக்குற, அந்த மாங்காய் மடையா சொன்னான்னு சொல்லி அவர் ரெண்டு அடியில என்ன கிடைக்கும், புதையல் கிடைக்கணும் அவரு சொன்னாரு. நான் நம்பி நேத்து நைட்டு போய் பத்தடி தோண்டினேன், ஒண்ணுமே கிடைக்கல, எனக்கு டயர்ட் ஆயிடுச்சு, இப்ப நான் வேலைக்கு போகணும், தூக்கமும் வருது, என்ன செய்யறதுன்னு தெரியல, ஏன்டா இந்த தேவையில்லாத வேலை, சரி சரி வேலையை பாரு அப்படின்ட்டு வெளியே வந்து இந்த வீட்டை கடந்து தான் வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடி அவர் யோசிக்கிறார், இவனும் ஒழுங்கா தோண்டாம இருந்திருப்பானோ, பாத்துருவோம் அன்னைக்கு நைட்டு ஒரு கை அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு நைட்டு என்ன பண்றாங்கன்னா, லைட்டு வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணி இவர் இந்த பக்கம் கோட்டையை குதிச்சு உள்ள குதிச்சு இன்னும் பத்தடி நைட்டு தோண்ட தோண்ட விடிய காலம் வரைக்கும் தோண்டியாச்சு, பத்தடி தோண்டியாச்சு. ஆனா ஒண்ணுமே கிடைக்கல. யாருக்கும் தெரியாம மீசையில மண்ணோட்டனா காமிச்சிக்காம என்ன பண்ணிட்டாரு, மேலே அந்த பக்கம் குதிச்சு அங்க போயிட்டாரு. இப்ப ஒரு வாரம் கழிச்சு அந்த வேலைகளை எல்லாம் முடித்து விட்டு வீட்டுக்கு வந்தாரு பாருங்க. அவர் வீட்டுக்கு வந்து பாக்குறாரு. வீட்டுக்கு வரும்போது அவருக்கு ஞாபகம் வருது, ச்சே அன்னைக்கு ஆண்டவர் நம்ம கிட்ட சொன்னார்ல, நமக்கு ரெண்டு அடி தோண்டினா புதையல் கிடைக்கணும், நமக்கு கிடைக்காம போயிடுச்சு, சரி போய் தான் பார்ப்போம், ரெண்டு அடி என்ன ஆச்சுன்னு பார்ப்போம் அப்படின்னு போய் பின்னாடி திறந்து பார்த்தா இப்போ ஒரு கிணறே இருக்குது. ரெண்டு அடி இருபத்தி ரெண்டு அடியா இருக்கு. இவர் எட்டி பாக்குறாரு, கிணறு இருக்குது. இவருடைய கால் தட்டுப்பட்டு ஒரு கல்லு அப்படியே உருண்டு கீழே போய் உழுகுது, டொயின்னு ஒரு சத்தத்தோடு உழுது. உடனே இவர் பாக்குறாரு, என்னடா டொங்குன்னு சத்தத்தோடு உழுதுன்னு. இவர் கயிறை கட்டி உள்ள இறங்கி பார்த்தா உண்மையிலேயே புதையல் இருக்கு. அதை எடுத்துக்கிட்டு வெளியே வர்றாரு. இன்னொன்னு என்னன்னு கேட்டா, வெளியே வந்த உடனே அதுல இருந்து ஒரு நீரூற்றும் வந்துருச்சு. இப்ப கிணறுக்கு கிணறும் ஆகிவிட்டது. ரெண்டாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆண்டவர் சொன்ன மாதிரி அவருக்கு என்னமும் கிடைச்சிருச்சு, புதையலும் கிடைச்சிருச்சு. இப்ப இன்னைக்கு ராத்திரி ஜெபிக்கிறதுக்காக வர்றார். ஆண்டவருடைய சமூகத்துல அந்த புதையலை வச்சு ஒரே அல்லேலூயா ஸ்தோத்திரம் ஆமென் ரஹா ஷோடா ரபாலா துடா ஒரே அந்நிய பாஷை ஜெபம் பண்ணிட்டு, அதெல்லாம் இருக்கட்டும் ஆண்டவரே, நீங்க என்கிட்ட என்ன சொன்னீங்க? ரெண்டு அடிக்கு தோண்ட சொன்னீங்க, ரெண்டு அடி நான் தோண்டினேன் கிடைக்கவே இல்லையே, நீங்க என்கிட்ட பொய் சொல்லிட்டீங்க ஏசப்பா, ரெண்டு அடியில கிடைக்கும்னு சொல்லிட்டு இப்ப இருபத்தி ரெண்டு அடியில தான் என்ன கிடைச்சிருக்கு, புதையல் கிடைச்சிருக்கு. அப்ப ஏசப்பா சொன்னாங்களா, இல்ல இல்ல மகனே, நான் உன்ன என்கிட்ட என்ன சொன்னேன், ரெண்டு அடி தான் தோண்ட சொன்னேன், நீ என்ன செஞ்ச, ரெண்டு அடி தோண்டின, ரெண்டு அடியில உனக்கு புதையல் கிடைச்சதா இல்லையா? ஆமா. இருபத்தி இருபது அடி யார் தோண்டினா உனக்கு என்ன, உனக்கு நான் சொன்னதை நீ செஞ்சினா உனக்கு கிடைக்க வேண்டிய ஆசீர்வாதங்கள் உனக்கு கிடைக்கும். ஹல்லேலூயா. ஆண்டவர் பாரு, தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் துணை செய்கிறவராய் இருக்கிறார். அவர் சொல்லுகிற சொல்லில் ஒரு நாளும் மாறாதவர். ஹல்லேலூயா. அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ, வாக்குரைத்தும் வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பாரோ என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப அவர் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் சமீபமாய் இருக்கிறார். தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் துணை செய்கிறார். உங்களுக்கு துணை செய்யாம போயிடுவாரா? எத்தனை வருஷமா ஆண்டவருடைய சமூகத்துல ஜெபிக்கிறீங்க, எத்தனை வருஷமா ஆண்டவருடைய சமூகத்துல காத்திருக்கிறீங்க? உங்க ஜெபங்கள் எல்லாம் ஆண்டவருடைய அந்த தூப கலசத்திலே சேகரித்துக் கொள்ளப்பட்டு கொண்டே இருக்கிறது. தூப வாசனையாக அவருடைய சமூகத்திலே அது நுழைந்து கொண்டே இருக்கிறது. ஒன்றும் தரையிலே விழ விடவே மாட்டார். ஹல்லேலூயா. சரி, ஆண்டவரை நோக்கி கூப்பிடும் பொழுது ஆண்டவர் என்ன செய்வாரு? துணை நிற்பார். ஹல்லேலூயா. அவரை நோக்கி கூப்பிடுகிறவர்களுக்கு துணை நிற்பார். இப்ப கூப்பிடுறதான எப்படின்னு பிரச்சனை, எப்படி கூப்பிடுறது? நல்லா கவனிங்க. நமக்கு ஜெபம் என்றால் என்னன்னு தெரியல, அவரை நோக்கி கூப்பிடுவது என்றால் என்னன்னு தெரியல. அவங்க எல்லாம் ஜெபிக்கிறாங்க, ஊழியக்காரங்க ஜெபிக்கிறாங்க, அந்த சகோதரன் நல்லா ஜெபிக்கிறாங்க, இந்த பாப்பா நல்லா ஜெபிக்குது, எனக்கு ஜெபம்லாம் தெரியாதுங்க, நான் இப்பதான் சர்ச்சுக்கு கொஞ்ச நாளா வந்துட்டு இருக்கேன். ஜெபம்னா ஒண்ணுமே இல்ல, நீங்க உங்க அப்பா கிட்ட பேசுறது, ஏசப்பாட்ட பேசுறதும் ஏசப்பா உங்க கூட பேசுறதுக்கு பேர் தான் என்னது? ஜெபம். நீங்க பேசுங்க, உங்க பிரச்சனைகளை உங்க காரியங்களை கொண்டு தேவனிடத்தில் பேசுவதுதான் ஜெபம். தேவனை நோக்கி கூப்பிடுவது என்பது உங்க பிரச்சனைகளை அப்பான்னு சொல்லி இயேசுவேன்னு சொல்லி கூப்பிட்டு உங்க பிரச்சனைகளை சொல்லுவதற்கு பெயர் தான் அவரை நோக்கி கூப்பிடுவது. நீங்கள் அவரிடத்தில் பேசினால் அவர் உங்களுக்கு துணை செய்கிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. ஜெபம் என்றால் என்ன? அவரோடு பேசுவது. ஜெபம் என்றால் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா முறையிடுவது. ரெண்டாவது சொல்லுங்க, ஜெபம் என்றால் என்ன?
முதல்ல என்ன சொன்னேன்? ஜெபம் என்றால் பேசுவது. நம்ம கணவன் மனைவி உட்கார்ந்து பேசுகிறது போல, பெற்றோர் பிள்ளைகள் பேசுகிறது போல, தேவ சமூகத்துல பேசுகிறதுக்கு பேர் தான் ஜெபம். ரெண்டாவது அது மட்டும் கிடையாது, முறையிடுதல். சில நேரங்கள்ல பாத்தீங்கன்னா ஒரு சில வேலைகளை செஞ்சுட்டு இருப்போம். அப்போ ஆண்டவர் இந்த பிரச்சனை எப்பத்தான் மாறுமோ, என் புருஷன் எப்பத்தான் மாறுவானோ, அது வேலை செஞ்சுட்டு இருக்கும் போது ஆண்டவரேன்னு கூப்பிட்டு முறையிடுவோம் பாருங்க. அப்படி யாருக்காவது வழக்கம் இருக்கா? ஆஹ் இந்த காரியம் எப்பதான் மாறுமோ, ஆஹ் நம்ம சமைச்சிட்டு இருக்கும் போது கூட சில காரியங்களை பேசுவோம், இது எப்பதான் நடக்குமோ ஆண்டவரேன்னு முறையிடுவோம் பாருங்க. வேதத்துல யாத்திராகமம் ரெண்டாவது அதிகாரத்துல பாத்தீங்கன்னா அங்க இஸ்ரவேல் ஜனங்கள் ரெண்டு மூன்று அதிகாரங்கள் இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனை நோக்கி என்ன பண்ணாங்களா? முறையிட்டார்களாம். கர்த்தர் உடனே அவர்களுக்கு இறங்கி நானூறு வருஷம் இருந்த அடிமைத்தனத்திலிருந்து அவர்கள் என்ன பண்றாரு? விடுவிக்கிறார். அப்ப முறையிடுகிற உங்களுடைய முறையிடுதல் சில நேரங்களில் தேவ சமூகத்துல ஆண்டவரே இது எப்ப மாறுமோ, இந்த பிரச்சனைக்கு எப்ப தீர்வு வருமோ, என் கணவன் எப்படி மா எப்ப மாறுவாரோ, எங்க வீட்டுக்கு எப்ப சொந்த வீடு கிடைக்குமோ, ஆண்டவர் எங்களுக்கு எப்பதான் இந்த ஒரு நல்ல வண்டி தருவாரோ, எப்பதான் இந்த சமாதானத்தை கட்டளையிடுவாரோ, நீங்க அப்படி முறையிடுவீங்க பாருங்க. அந்த உள்ள அந்த உள்ளத்தோடு கூட நம்ம கொப்பளித்து பேசுகிற அந்த வார்த்தை பாருங்க, அது ஜெபம். நீங்க நினைக்கலாம், என்னால முழங்கால் போட்டு ஜெபிக்க முடியல பாஸ்டர்மா, எனக்கு ஜெபிக்கிற பழக்கம் இல்ல பாஸ்டர்மா, எனக்கு போய் ஜெபிக்கவே முடியல பாஸ்டர்மா. ஒண்ணும் பிரச்சனை இல்லை, நீங்கள் முறையிடுகிறதை கூட அவர் கூப்பிட்டு கொண்டிருக்கிறார். நீங்கள் முறையிடுகிற காரியத்திற்கு கூட கர்த்தர் உங்களுக்கு துணை செய்வார். அல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்கள் முழங்கால் படியிட்டு அது கூட்டு ஜெபம், உபவாச ஜெபம், ராத்திரி ஜெபம், சுகமளிக்கிற ஜெபம் எல்லாம் கூடி அவங்க யாரும் என்ன பண்ணல, ஜெபிக்கல. ஆனா அவங்க எல்லாம் அந்த வேலை செய்து கொண்டிருக்கும் போது, ஆண்டவரே இஸ்ரவேலின் தேவனே, யாக்கோபின் தேவனே, ஆபிரகாமின் தேவனே, எங்களுக்கு இறங்குங்க, எங்களுக்கு சொன்னபடி எங்களுக்கு கானானுக்குள்ள கூட்டிட்டு போங்கன்னு முறையிட்டார்கள். அந்த முறையீட்டின் சத்தத்தை கர்த்தர் என்ன பண்ணினார்? கேட்டார். அப்ப கூப்பிடுகிறவர்களுக்கு கர்த்தர் துணை செய்வார். எப்படி கூப்பிடணும்? அவரோடு பேசுவதுதான் ஜெபம், கூப்பிடுவது. ரெண்டாவது முறையிடுவது கூட என்னதுதான்? ஜெபம். மூணாவது ஒரு காரியத்தை சொல்ற பாருங்க, அங்கலாய்ப்பது என்னதான்? ஜெபம். சில நேரம் அங்கலாய்ப்பு வந்திருக்கா? முறையிடுவது வேற, அங்கலாய்ப்பு. சில நேரம் மனசுக்குள்ள அப்படியே புழுங்குவோம் பாருங்க சில பிரச்சனைகளை. இந்த முறையிடுங்கிறதுங்கிறது வாய் தவறி வெளியே வந்துடும். ஆண்டவரே எப்ப நடக்குமோ நம்ம வாய் தவறி வெளியே வந்துடும். ஆனா இந்த அங்கலாய்ப்பு வெளியே வராது, உள்ளுக்குள்ளேயே இருக்கும், அப்படியே குமுறிக்கிட்டே இருப்போம். கணவன்கிட்ட சொல்ல முடியாது, மனைவிட்ட சொல்ல முடியாது, பாஸ்டர் கிட்ட கூட வாயை திறந்து நம்முடைய பிரச்சனைகளை ஓப்பனா நம்முடைய குடும்பத்தின் காரியங்களை சொல்ல முடியாது. உள்ள அங்கலாய்ப்பு. ஒரு பெண் இருந்தால் ஆகார், ஆதியாகமத்தின் புஸ்தகம் பதினாறாவது அதிகாரத்துல அவ பாருங்க, அங்க அங்கலாய்க்கிற அந்த வனாந்திரத்துல ஓடி போகும் பொழுது அவர் அங்கலாய்த்து அவருடைய அங்கலாய்ப்பை கேட்டு கர்த்தர் என்ன பண்ணினாரோ ஒரு நீரூற்றி உண்டு பண்ணினாராம், எல்ரோயி என்று அங்கே ஆண்டவருக்கு பெயர் வைக்கிறார். அப்ப பாருங்க, அங்கலாய்ப்பு. ஆண்டவரே என் பிள்ளைக்கு எப்ப நடக்கும், என் பிள்ளைக்கு எப்ப சுகம் கிடைக்கும், என் குடும்பத்துக்கு எப்ப ஆசீர்வாதம் வரும், என்னுடைய சூழ்நிலை எப்ப மாறும், எனக்கு எப்ப நல்ல வேலை கிடைக்கும், அந்த அங்கலாய்க்கிறோம் பாருங்க. எப்ப இந்த கடன் பிரச்சனை மாறும், உள்ளுக்குள்ள இருந்த ஒரு எனக்கு யாராவது உதவி செய்ய மாட்டாரான்னு மனசுக்குள்ளே அழுவும். பெண்கள் அது முக்கியமா நிறைய இருக்கிறீங்க. அப்படியே நைட் வந்து அப்படியே பெட்ல படுத்துட்டு அப்படியே விட்டத்தையே பார்த்து இந்த பக்கம் ஒரு கண்ணீர் கோடு, இந்த பக்கம் ஒரு பைபாஸ், இந்த பக்கம் ஒரு பைபாஸ்ல நீர் ஊற்று என்ன பண்ணிக்கிட்டே இருக்கும், ஓடிட்டே இருக்கும். அங்க வீட்டுக்கார் நல்ல கொரட்டை விட்டு உம் இந்த பக்கம் கங்கையாறு ஓடுறது கூட தெரியாம அவர் பாட்டுக்கு என்ன பண்ணிக்கிட்டே இருப்பார், தூங்கிட்டே இருப்பார். நம்ம பக்கத்துல இருக்கிற கணவனையோ மனைவியோ அழுகிறது என்ன பண்ணி பண்ண மாட்டாங்க. ஆனா நம்ம மனசுக்குள்ள வாயில சத்தம் வராது, முறையிடுதல் இருக்காது, பேசுறது இருக்காது, ஆனா அங்கலாய்ப்பு இருக்கும். ஆண்டவர் எப்ப மாறும் என் பிரச்சனைகள், இந்த வியாதி எப்ப மாறும், அந்த அங்கலாய்ப்பு. நான் சொல்ற பாருங்க, நீங்கள் அங்கலாய்த்த எல்லா அங்கலாய்ப்புகளையும் கர்த்தர் கேட்டு உங்களுக்கு துணை செய்ய போகிறார். அல்லேலூயா. அப்போ கூப்பிடுவது என்னது அப்படின்னு கேட்டீங்கன்னா, பேசுவது, தேவனோடு பேசுவது கூப்பிடுவதுதான், ஜெபம்தான். கூப்பிடுவர்களுக்கு துணை செய்வார். நீங்க முறையிட்டாலும் கர்த்தர் துணை செய்வார். நீங்கள் அங்கலாய்க்கிறவர்களா இருந்தாலும் கர்த்தர் உங்களுக்கு என்ன செய்வார்? துணை செய்வார். இல்லையா? இன்னும் ஒரு காரியத்தை மட்டும் சொல்றேன், டைம் இல்லாததுனால ஒரு காரியம் சொல்ற பாருங்க. சில நேரங்கள்ல கூப்பிடவும் மாட்டோம், பேசவும் மாட்டோம், மனசுக்குள்ள நம்ம நினைச்சு இந்த கண்ணீர்லாம் வர்றதுக்கு இல்ல, கண்ணீரே வற்றி போயிரும். நிறைய பெண்கள் இருக்கிறாங்க, தனியா கேட்டா தெரியும், அழுது அழுது கண்ணீரே என்ன பண்ணிருச்சு, கங்கையாறு வற்றின மாதிரி கேரித்தாறு வற்றின மாதிரி என்ன ஆயிடுச்சு, இனி அழுகிறதுக்கு பலனே இல்லை அப்படிலாம் சொல்லியிருக்கோம் தெரியுமா? இனி கண்ணீர் வடிக்கிறதுக்கு நான்லாம் அப்படிதான் யோசிப்பேன். நான்லாம் ரெண்டாயிரத்தி இருபதுல எல்லாம் பாத்தீங்கன்னா தம்பி சிக்கா இருக்கும் பொழுது அழுது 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 நான் சொல்லுவேன், ஒரு ட்ரம்மு நிறைய அழுதுருப்பேன்ப்பா அந்த ஒரு வருஷத்துல அப்படின்னு நான் கணக்கு போடுவேன். அவ்வளவு அழுது, இனி அழுகிறதுக்கு பலனே இல்லை, கண்ணீர் வடிச்சு இருவோம் பாருங்க. அப்ப இந்த கண்ணீர் வடிச்சு கண்ணீர் வடிச்சு அங்கலாய்க்கிறதுக்கோ முறையிடுறதுக்கோ இல்லாத நேரத்துல உள்ளுக்குள்ள இருந்து ஒண்ணு வரும். அப்பா, இப்படி பெருமூச்சு வந்திருக்கா? ஹம். ஒரு காரியத்தை நினைக்கும் போது, ஒரு நபரை நினைக்கும் போது, ஒரு பிரச்சனையை நினைக்கும் போது, ஒரு சூழ்நிலையை நினைக்கும் போது, கணவனை நினைக்கும் போது, அவங்களுடைய மாற்றத்தை எதிர்பார்க்கும் போது ஒரு பெருமூச்சு உள்ள வரும் பாருங்க. அப்படி யாருக்காவது வந்திருக்கா? எல்லாருக்கும் வருது இல்ல? பெருமூச்சு தான் நிறைய வாழ்க்கையாவே இருக்கு. அந்த பெருமூச்சை கூட கர்த்தர் கேட்டு துணை செய்கிறவர். அல்லேலூயா. அப்ப பாருங்க, நீங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளா இருக்கிற நீங்க இந்த சாயங்கால நேரத்துல சுகமளிக்கிற ஆராதனைக்கு வந்திருக்கிற நீங்க, எனக்கு ஜெபிக்க தெரியல, ஜெபிக்க முடியல, அதனால தான் கர்த்தர் என் ஜெபத்தை கேட்க மாட்டேங்கிறாரு, நான் ஜெபிக்க சரியா முடியல. இல்ல இல்ல, கவலைப்படாதீங்க. நீங்கள் ஜெபிக்க வேண்டும், முழங்கால் படியிட்டு ஜெபிக்க வேண்டும், தேவனோடு பேச வேண்டும், அதுதான் ஜெபம். ஆனாலும் இது மட்டும் இல்ல, நீங்க அங்கலாய்க்கிற ஒவ்வொரு சத்தத்தையும் கேட்டு கர்த்தர் துணை செய்ய அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். நீ முறையிடுகிற ஒவ்வொரு சத்தத்தையும் கேட்டு அவர் உங்களுக்கு துணை செய்ய வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். உங்களுடைய பெருமூச்சின் சத்தங்களை எல்லாம் அவர் கேட்டுக்கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. அவரை நோக்கி கூப்பிடுகிறவர்களுக்கு தேவன் துணை செய்வார். ரெண்டாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, உத்தமனுக்கு கர்த்தர் துணை. இரண்டு நாளாகவும் பத்தொன்பதாவது அதிகாரம் பதினோராவது வசனத்துல உத்தமனுக்கு கர்த்தர் துணை என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு, உண்மை உள்ளவர்களாய் தேவ சமூகத்துல இருக்கிறவர்களுக்கு கர்த்தர் என்ன செய்வாரா? துணை செய்கிறவராய் இருக்கிறார். மூன்றாவது ஒரு காரியம் கூட உண்டு. சங்கீதம் நூற்றி பதினைந்து ஒன்பது பத்து வசனங்கள்லாம் பாத்தீங்கன்னா, இஸ்ரவேலே நீ கர்த்தரை நம்பு, அவர் உனக்கு என்ன செய்வார்?
துணை செய்வார். ஆரோனின் குடும்பத்தாரே கர்த்தரை நம்புங்கள், அவர் உங்களுக்கு துணை செய்வார் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் எழுதப்பட்டிருக்கு. அப்ப மூன்றாவது கர்த்தர் யாருக்கு துணை செய்வார்னு கேட்டீங்கன்னா அவரை நம்புகிறவர்களுக்கு. ஒன்று, தேவனை நோக்கி கூப்பிடுகிறவர்களுக்கு துணை செய்வார். இரண்டாவது, தேவனுடைய தேவனிடத்தில் உத்தமமாய் இருக்கிறவர்களுக்கு துணை செய்வார். மூன்றாவது, தேவனை நம்புகிறவர்களுக்கு துணை செய்வார். அல்லேலூயா. இதை மட்டும் சொல்லி முடிக்கிற பாருங்க. எப்படி நம்பணும், யாருக்கு துணை செய்வார்னா, அவர் எங்களை கொன்று போட்டாலும் அவர் மேல் என்னதான் இருக்கும் அந்த நம்பிக்கை யோபுக்கு இருந்துச்சு இல்லையா? சரீரம் முழுவதுமாய் அழுகி போய்விட்டது, மனைவி முறுமுறுக்கிறா, பிள்ளைகளை எல்லாம் இழந்து விட்டாயிற்று. ஆனாலும் அவர் சொல்றார், அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாயிருப்பேன். அந்த நம்பிக்கை எந்த மனுஷனுக்குள்ள இருக்குதோ அவர்களுக்கு கட்டாயம் கர்த்தர் உதவி செய்வார், துணை செய்கிறவராய் இருப்பார். யோபுவினுடைய முன்னிலைமையை பார்க்கிலும் பின்னிலைமையை கர்த்தர் ரெட்டிப்பாய் ஆசீர்வதித்து நாலு தலைமுறையை கர்த்தர் காண செய்தாராம். அப்ப அவரை நம்புகிறவருக்கு ஆண்டவர் துணை செய்கிறவராய் இருக்கிறார். எனக்கு பைபிள ரொம்ப பிடிக்கும். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ இந்த மூன்று பேரும் அக்கினி ஜுவாலைக்கு முன்பதாக நின்று கொண்டிருக்கிறாங்க. எல்லா ஜனங்களும் அந்த நேபுகாத்நேச்சார் செய்த சிலைக்கு முன்பதாக பணிந்து நின்று கொண்டிருக்க இந்த மூணு பேரும் சொல்றாங்க, அவர் எங்களை தப்புவிப்பார், தப்புவியாமல் போனாலும் அவரையே நாங்கள் ஆராதிப்போம். என்ன நம்பிக்கை பாருங்க, அவர் எங்களை தப்புவிப்பார். இந்த அக்கினி ஜூலையில ஏழு மடங்கு என்ன எழுபது மடங்கு ஆக்கினால் அவர் இறங்கி வந்து யெகோவா தேவன் எங்களை தப்புவிக்கிறதுக்கு, எங்களுக்கு துணை நிற்கிறதுக்கு, எங்களுக்கு விடுவிக்கிறதுக்கு அவர் போதுமானவராய் இருக்கிறார். அவர் தப்புவியாமல் போனாலும் அவரையே ஆராதிப்போம். அப்படிப்பட்ட நம்பிக்கை உடையவர்களுக்கு பரலோகத்திலிருந்து தேவதூதனானவர் இறங்கி அந்த மூன்று பேரோடு கூட உலாவிக் கொண்டிருந்தார், துணையாய் நின்று கொண்டிருந்தார். ஹல்லேலூயா. இந்த சாயங்கால நேரத்தில் நான் கர்த்தருடைய தீர்க்கதரிசியாக, கர்த்தருடைய ஊழியக்காரியாக உங்களுக்கு வார்த்தை சொல்றேன். பயப்படாத, கர்த்தர் உங்களுக்கு துணை செய்வார். அவரை நோக்கி கூப்பிடு, கர்த்தர் உங்களுக்கு துணை செய்வார். அவரிடத்துல உண்மையா இருங்க, உத்தமமா இருங்க, கர்த்தர் உங்களுக்கு துணை செய்வார். அவரையே நம்பிக்கை இருங்கள், கர்த்தர் நமக்கு துணை செய்கிறவராய் இருக்கிறார். ஆண்டவருடைய பிரசன்னத்தை ஜெபிக்கலாமா? நம்ம எல்லாரும் எழுந்து நின்று ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, நன்றி செலுத்துகிறோம். முதல் பாயிண்ட் சொல்லி தான் நம்ம நிறைய ஜெபிக்க போறோம். யாருக்கு கர்த்தர் துணை செய்வார்? சிஸ்டர், பலவிதமான பிரச்சனைகளை, பாடுகளை, உபத்திரவங்களை, வேதனைகளை சகிக்க கூடாம ஆண்டவரை நம்பி தேடி இத்தனை ஆண்டு காலம் ஆகிவிட்டது. ஆனாலும் எங்க வீட்டுல ஒரு விடியல் இல்லை, ஆனாலும் எங்க வீட்டுல ஒரு ஆசீர்வாதம் இல்லை, ஆனாலும் எங்க வீட்டுல ஒரு நன்மை இல்லை, இன்னும் குடிகார கணவன் மாறல, இன்னும் என் பிள்ளைகளுக்குள்ள எல்லாம் கெட்ட பழக்க வழக்கங்கள் இருக்கு, என் பிள்ளை வாலிப பிள்ளை செல்போனுக்கு அடிமையா இருக்கிறான். இப்படி எந்த பிரச்சனையோடு கூட எங்கள் கலங்கி கொண்டிருந்தாலும் எங்க வீட்டுக்குள்ள ஒரே சண்டை பிரச்சனை, எங்க வீட்டுக்குள்ள ஒரே குழப்பம் அப்படின்னு நீங்க வந்திருக்கீங்களா? ஆண்டவர் நீங்க உங்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, நீ பயப்படாத, நான் உனக்கு துணை நிற்கிறேன், பயப்படாத, நான் உனக்கு துணை நிற்கிறேன். ஆண்டவர் நிறைய பேருக்கு கடந்த நாட்களில இங்க இருக்கிறவங்களுக்கு கர்த்தர் ஏற்கனவே துணை செய்திருக்கிறார். நீங்கெல்லாம் என்றைக்கோ மரித்து போயிருக்க வேண்டிய சில நபர்கள் இங்கே உண்டு. படுத்த படுக்கையிலிருந்து எழும்பி மறுபடியும் தன்னுடைய காரியங்களை நடப்பிக்க கூடாதபடிக்கு கட்டுண்டு கட்டுண்டு கிடந்திருக்க வேண்டிய சில சூழ்நிலை.